இவரை பார்த்து இவர் கூட ஃபோட்டோ எடுக்கணும், அது மட்டும் தான் ரொம்ப கனவு. எனக்கு சின்னதுலேருந்து ஆசை எனக்கு இவரை பார்க்கணும் பார்க்கணும். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி அதனால நான் சந்தோஷமா இருக்கேன்.
நீங்கள் அவர் எந்த மாதிரி ஃபீல் பண்ணுறமா?
இதுக்கு முன்னாடி இவரை பார்த்தது இல்லையா?
இப்போதான் நான் பார்க்குறேன். நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறேன் நேரில்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் காலேஜ் முடிச்சுட்டு ஒர்க்.
என்ன முடிச்சிருக்கீங்க?
பிகாம்.
இவரோட படமெல்லாம் அடிக்கடி பார்ப்பீங்களா?
எல்லாமே பார்த்துருவேன், எல்லா சாங்ஸு, ஃபிலிம்.
எந்த படம் ரொம்ப பிடிச்சது உங்களுக்கு?
மீசை முறுக்கு ரொம்ப பிடிச்ச படம். எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்காது, பார்த்துட்டே இருப்பேன்.
மற்ற நடிகர்களை விட இந்த நடிகர்.
இல்லை, எதனால இவரை பிடிக்குது உங்களுக்கு?
எனக்கு இவரை பிடிக்கும், எதனாலன்னு சொல்ல தெரியல சார். எனக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். எனக்கு இவர் மட்டும்தான், இவரை மாதிரி ஆகணும், இவரை மாதிரி ஆகணும், ரொம்ப இதுவாக இருந்துச்சு சார். எனக்கு நீங்கள் நேரில் பார்த்தோன்னே சந்தோஷமா இருந்துச்சு. பட் ஃபோட்டோ எடுக்க முடியல.
இந்த படம் பார்த்தீங்களா?
ஏன்
பிடி சார் பார்த்துட்டீங்களாம்மா?
நாளைக்கு தான் சார், நாளைக்கு தான் சார் பார்க்கணும்
ஆ.
ரேப் ஏன் உங்களுக்கு பிடிச்சி?
சார். எனக்கு அதெல்லாம் தெரியல சார். ஃபர்ஸ்ட் எனக்கு இவரை மாதிரி ஆகணுங்கிறதான் சார் முன்னாடிலே சின்னதுலேருந்தே சார். இவரை மாதிரி ஆகணும், இவரை மாதிரி ஆகணும், hiphop tamizha மாதிரி ஆகணும் சார், அவ்வளோதான் சார். வேறு எதுவுமே தாட் இல்லை சார் எனக்கு.
ஏன் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தை இல்லை உங்களுக்கு?
எனக்கு அதுக்கு ரீசனே தெரியல சார்.
செட்டு.
எனக்கு இவரை பிடிக்கும் சார் ரொம்ப. இவரை பிடிச்ச அளவுக்கு வேறு யாருமே இல்லை சார். இவர் தான் சார் எனக்கு ஃபஸ்ட்டு, அப்புறம் தான் sir.
Okay, thank you, thank you.